ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சொல்லு முத்ராமா. Welcome back to Abi❤Aji YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, உத்ரோசமங்கையில் இருக்கிற வாராஹிஅம்மன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். போகிற வழியிலேயே கீழக்கரையில் அம்மா வீட்டுக்கு போய் கொஞ்சம் நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வாராஹிஅம்மன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வரப்போகிறோம். அதை தான் நான் இன்றைக்கி வீடியோவாக போட்டிருக்கேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகலான்னு சொல்லு மித்ராமா.
போகலாம்.
Playing is
இங்க பால்வாடி போனியா? இங்க பால்வாடி போனியா? நாங்க தம்பி
தினி தினி காண்டா.
தம்பி மட்டும் அப்ப நீ நீ மட்டும் வந்தா ஐயோ சத்தி பையன் அடிப்பானோ கார்த்தி அடிப்பானோ? ஐயா என்ன சொன்னாரு? ஐயாவுக்கு சாப்பாடு கொடுத்தியா?
போதும் சாம்பார்.
அடுத்தா
ஏய், ஒரு மாதிரி உட்காந்துருக்கேன். இந்த அத்தா.
காலையிலே ஒரு போட்டோ எடுக்காம அசிங்கமா இருக்கு.
பைக்கில் கிளம்பிட்டோம். உத்ரோசம் அங்கே போகிறோம் அம்மா வீட்டில் இருந்து.
ஒன்னே எடுக்கணும்ல.
யார் வாங்கி கொடுத்தாங்க?
அப்பா.
யாரு?
அப்பா.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
எங்க பாப்பா தூக்கி வச்சுட்டு போடுங்க. பாப்பா தூக்கிக்கோங்க.
இந்த அப்படி போடு. இந்த அப்படி கையில் அப்பட்ட போடுங்க.
ए नको रे सा दुको काय बालान पानी को दिजे चिंजे सोन गेट पाए मैं सोन। हाँ करेक्ट अम्मा करेक्ट।
சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு.
இதாப்பா பிஸ் தரேன்.
மித்ராமா சாமி கும்பிட்டீங்களா?
இந்தா பி. இந்தா கரண்டி. இது தரேன், அப்போ தரேன். ம், இந்தா பார்த்தா.
மியா நல்லா இருக்கா? இங்கே பாரு.
இது என்ன பையா பி?
இது ஜுவல்ஸ் வாங்க போய்.